கிழக்கு ஸ்கார்பியன் கடற்கரையோரத்து இளைஞர்கள் மூர்க்கத்தனமாக இருக்கிறார்கள் என்று அமெரிக்கா ஒரு ஆய்வை நடத்திய போது அந்த ஆய்வின் முடிவில் அமெரிக்கா சொன்னான், கிழக்கு ஸ்கார்பியன் கடற்கரையோரத்து இளைஞருடைய ரத்த அணுக்களிலே ஒரு மாவீரனுடைய ரத்த அணு பரவி இருக்கிறது என்று சொன்னான். மேலும் அமெரிக்கா ஆய்விலே வெளியிட்டான், அந்த ரத்த அணுவில் பரவி கிடக்கிற மாவீரன் வேறு யாரும் அல்ல, சிந்தி சிதறடிக்கப்பட்டு கிடக்கின்ற மங்கோலிய இனத்திற்கென்று தனிநாடு கேட்டு போராடினானே செங்கிஸ்கான், அவனுடைய ரத்த அணுதான் பரவி கிடக்கிறது என்று சொன்னான். அதை போல் இங்கு திரண்டிருக்கிற ஆயிரம் ஆயிரம் தமிழர்களின் விந்தணுக்களிலே 1000 கோடி ஆண்டுகளுக்கு பிறகு தேடி பார்த்தாலும் ஒரே ஒரு மா வீரனுடைய ரத்த அணு பரவி கிடக்கும். அவன் மது மாது சூது இல்லாத, உண்மையும் நேர்மையுமான, ஊழல் இல்லாத, லஞ்சம் இல்லாத, பஞ்சம் இல்லாத, பசி இல்லாத ஒரு நாட்டை எங்களுடைய தலைவன் மேதகுவே பிரபாகரன் அவருடைய ரத்த அணுதான் அனைத்து தமிழ் தேசிய பிள்ளைகளுடைய விந்தணுவிலும் பரவி கிடக்கும் என்று சொல்லி ஒட்டுமொத்த இந்தியாவும் திரும்பி பார்த்துக் கொண்டிருக்கிறது நாம் தமிழர் கட்சியை. 2016 நாம் தமிழர் கட்சி களத்திற்கு வந்தபோது நாங்கள் சந்தித்த விமர்சனங்களும் கேலிகளும் கூத்துகளும் ஏராளம் ஏராளம். எங்கள் சொந்த அண்ணன், சொந்த தம்பி, சொந்த சித்தப்பா, சொந்த பெரியப்பா, சொந்த மாமன், சொந்த மச்சான் எங்களை பேசிய கேலி அதிகம் அதிகம். 234 தொகுதியிலே போட்டியிட வேட்பாளர் சீமானிடம் இருக்கிறார்களா என்று 2016 கேட்டார்கள். 2016 வேட்பாளரா போட ஆள் இருக்கான்னு கேட்டா, ஆனால் இன்றைக்கு திமுகவோடு நேரடி சண்டையை நாம் தமிழர் கட்சி தொடுக்குது. நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். எத்தனை நாட்கள் நீங்கள் சாராயத்தை கொடுத்து ஓட்டு வாங்கிட முடியும்? எத்தனை நாள் நீங்கள் இலவசங்களை கொடுத்து ஓட்டு வாங்கிட முடியும்? அதெல்லாம் எங்கள் தாத்தா, பாட்டி, அப்பா, அம்மா காலத்தோடு முடிந்து விட்டது. இப்போது 25, 30 வயது, 35 வயது இளைஞர்கள் எங்கு சென்றாலும் சரி, தொலைக்காட்சி போட்டாலும் சரி, பேருந்தில பயணித்தாலும் சரி, வாகனத்திலே சென்றாலும் சரி, செந்தமிழன் சீமானுடைய பேச்சை கேட்டு வளர்ந்து கொண்டிருக்கிறார். சமீபத்தில் 60 தமிழச்சியினுடைய தாலி அறுபட்டு நின்று கொண்டிருக்கிறோம். நெஞ்சத்திலே துயரம் தாங்க முடியாத துயரத்திலே நின்று கொண்டிருக்கிறோம். இவர்கள் கொக்கரித்துக் கொண்டிருக்கிறார்கள். 40 பாராளுமன்ற தொகுதி, 40 எம்பி சீட்டு நமக்கு கொடுத்துட்டாங்கன்னு சொல்லி. ஐயா, அது உங்களுக்காக போடப்பட்ட வாக்கு அல்ல. இந்த முறை மோடி வந்துவிடவே கூடாது என்பதற்காக திமுகவிற்கு அளிக்கப்பட்ட வாக்குகள். அந்த வாக்கினை பெற்றுக்கொண்டு பாராளுமன்றத்திலே உதயநிதியை புகழ்வாடி கொண்டிருக்கிறீர்கள். ஏன் உங்கள் பாசிசத்தை வேறறுக்க நீங்கள் பேசல? ஏன் சனாதனத்தை வேறறுக்க பேசல? ஏன் திராவிடத்தை வாழ வைக்க பேசல? நீங்கள் கொத்தடிமை கூட்டங்களாக மாறி நிற்கிறீர்கள். மதிப்புமிக்க இஸ்லாமிய பெருமக்களே, இஸ்லாமிய பெருமக்கள் நிறைந்திருக்கிற மண்ணில் நின்று உங்கள் பிள்ளை இளம் தமிழன் ஷேக் நான் சொல்லுகிறேன், ஒருபோதும் திமுக இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக இருக்கவே இருக்காது.
கடந்த காலத்தில் இருந்து இந்த காலம் வரை அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் இருக்கிற 75 லட்சம் முஸ்லிம்கள் நாம் தான் ஸ்டாலினையும் கருணாநிதியையும் உதயநிதியும் வாழ வைத்துக் கொண்டிருக்கிறோமே தவிர இவர்கள் ஒருபோதும் நம்மை வாழ வைக்க மாட்டார்கள். இதே ஐயா எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்து கள்ளச்சாராயம் குடித்து 60 பேர் செத்திருந்தால் நாடே ரெண்டு துண்டா இருக்கும். எத்தனை பேர் பாடி இருப்பான்? ஐயா கோவன் ஒருத்தர் இருந்தாரு அம்மையார் ஜெயலலிதா ஆட்சி காலத்துல. பாடல் ஊருக்கு ஊர் சாராயம் தள்ளாடுது தமிழகம், ஊத்தி கொடுத்த உத்தமிக்கு போய சில உல்லாசம்னு பாடினாரு. இப்ப அவரு எங்க உல்லாசமா இருக்காருன்னு தெரியல. ஏன்? திமுக ஆட்சி, திமுக ஆட்சி, திமுகவினுடைய வாடகை வாயர்கள் நவ துவாரங்களையும் பொத்திக் கொண்டு அமைதியாக இருக்கிறார்கள். உதயநிதி வாழ்க, எங்கள் இளம் தலைவர் வாழ்க. ஐயா அமைச்சர் மூர்த்தி படிக்கிறாரு சட்டமன்றத்துல, நீங்கள் மனிதன், உண்மையில் நீங்கள் தான் மாமனிதன், நீங்கள் நடித்த படம் கெட்டு, நீங்கள் தான் திமுகவின் சொத்து. இதை ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்து இந்த ரசிக கூட்டங்களை நீங்கள் ஆட்சிக்கு அமர வைக்க போகிறீர்கள். எங்க அக்கா அபிநயாவும் ஒரு மணி நேரம் பேசட்டும், விக்கிரவாண்டியில என்ன பிரச்சனை இருக்குது, என்ன செய்ய போறேன்னு பேசட்டும். அதை பார்த்து பார்த்து எதுவும் சொல்லாம ஐயா உதயநிதி ஸ்டாலின் பேசிட்டார்னா நாங்க அரசியல் மேடையை விட்டு கொடுத்துறோம். முடியுமா? முடியாது. புரட்சி எப்போதும் வெல்லும். அதை நாளை மலரும் நாம் தமிழர் ஆட்சி சொல்லும். இனத்தின் உயிரே இளந்தமிழர், எதற்கு மஞ்சா நாம் தமிழர்.
இந்த திமுக காரர்கள் என்றைக்குமே இதற்கெல்லாம் வெட்கப்படுவதில்லையா? வெட்கமானம் சூடு சொரணை உங்களுக்கு இல்லையா? நான் கேட்கிறேன். உங்களுக்கு மக்களை சந்தித்து உங்களுடைய சாதனைகளை சொல்லி பேசுவதற்கு, உங்களுடைய கருத்துக்களை, தத்துவங்களை, கொள்கைகளை சொல்லி மக்களை சந்திப்பதற்கு உங்களுக்கு திராணி இல்லையா? பேரறிஞர் அண்ணா உங்களுக்கு எந்த கொள்கையையும் வகுத்து கொடுக்கலையா? ஐயா கட்டுமரம் கலைஞர் அவர்கள் உங்களுக்கு எந்த கொள்கையையும் வகுத்து கொடுக்கலையா? பட்டி ஃபார்முலா சொல்றீங்க, இப்ப இங்க என்ன ஃபார்முலா சொல்ல போறீங்க? நான் கேட்கிறேன். போட்டிருக்காங்க ஐயா CV Ganesan இந்த தொகுதி, பொய்யாமொழி இந்த தொகுதி, KN Nehru இந்த தொகுதி அப்படின்னு சொல்லி அமைச்சர்களை கொண்டாந்து இறக்குறீங்க. மக்களை சந்திப்பாங்களா அந்த அமைச்சர்களா? மக்கள்கிட்ட போவீங்களா? இன்னைக்கு நாங்க கிராமம் கிராமமா போய் சுத்திட்டு வந்திருக்கிறோம். திமுக காரர்கள் மக்களை சந்திப்பார்களா? நான் கேட்கிறேன் உங்களை. மக்களை சந்திச்சாங்கன்னா மக்கள் கேட்கிற கேள்விக்கு உங்களால் பதில் சொல்ல முடியுமா? இந்த கள்ளக்குறிச்சி குறித்து தமிழக மக்கள் கேட்கிற கேள்விக்கு உங்களால் பதில் சொல்ல முடியுமா? நான் கேட்கிறேன். திமுக காரர்களை பார்த்து கேட்கிறேன். நல்லாட்சி எது நல்லாட்சி செய்யறாரு நம்ம ஸ்டாலின் அவர்கள்? என்ன பண்றாரு தெரியுமா? எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் எல்லாரையும் காவல்துறையை வச்சு தூக்கி கொண்டு வெளியே போட்டுட்டு இவர் வந்து சொல்றாரு, நான் யாருக்கும் பயப்பட மாட்டேன், எங்கேயும் ஓடி ஒளிய மாட்டேன். டாய், அவ்வளவு பேரையும் அவைக்குள் வைத்துக் கொண்டு நீ சொல்ல வேண்டும், நான் யாருக்கும் பயப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்லி காவல்துறையை வைத்து அவ்வளவு பேரையும் வெளியில தூக்கி வீசிட்டு தனியா நின்னுகிட்டு உன் கும்பலை மட்டும் வச்சுக்கிட்டு நான் யாருக்கும் பயப்பட மாட்டேன்னா என்ன இது வீரமா? நான் கேட்கிறேன், இதுக்கு பேரா வீரம்? தொடர்ச்சியாக இந்த திமுக காரர்கள் தொடர்ச்சியா ஏமாத்துவாங்க. நேற்று எங்க அண்ணன் பேசும்போது கலந்தாய்வு கூட்டத்துல சொன்னாங்க, பிச்சை எடுக்கிறவன் எவனோ தமிழர்கள் இல்லை. சென்னை நகரத்துல சிக்னல்ல வந்து மக்கள் பிச்சை எடுப்பார்கள். வாகனங்கள் வந்து நிற்கின்ற போது வந்து பிச்சை கேட்பார்கள். நாங்கள் அதை திரும்பி பார்ப்போம். அந்த முகங்கள் எதுவும் தமிழர்களுடைய முகங்களாக இருக்காது. இதை சுட்டி காட்டினார். எங்களுடைய அண்ணனுக்கு, எங்கள் அண்ணனை சொல்லிவிட்டு சொன்னார். என்ன சொன்னாரு? ஆனால் இந்த மக்களை, ஒட்டுமொத்த தமிழர்களையும் கையேந்த வைத்து விட்டது திராவிட முன்னேற்ற கழக அரசு. திராவிட அரசுகள் கடந்த 60 ஆண்டு காலமாக இந்த நிலப்பரப்பை மாறி மாறி ஆட்சி செய்த திராவிட மாடல் அரசுகள் இந்த மக்களை ஒட்டுமொத்தமாக கையேந்த வைத்து விட்டார்கள். எதுக்கு கையேந்திரா? இலவசத்துக்கு கையேந்தி நிற்கிறான். இலவசத்துக்கு கையேந்தி நிற்கிறான். ஒருத்தர் சொல்றார், பகுஜன் சமாஜ் கட்சியில 2 தடவை ராஜ்யசபா எம்பியா இருந்த அம்பேத் ராஜன் சொல்றார், தமிழ்நாட்டுக்காரர். அவர் வந்து பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருந்தவர். அவர் சொல்றார், தமிழ்நாட்டின் எதிர்காலம், தமிழ்நாட்டின் கன்சிராம் கண்ணுக்கு முன்னாடி நான் பார்க்கிறேன், செந்தமிழன் சீமான் அப்படின்னு அவர் வந்து சொல்றார். உங்க படித்த பிள்ளைகளுக்கு கன்சிராம் யாருன்னு தெரியும். கன்சிராம் எப்படிப்பட்ட போராளி என்பது உங்களுக்கு தெரியும். எப்படி ஒரு உயர்ந்த தலைவனோடு இந்திய நிலப்பரப்புல ஆளுகின்ற இந்த ஆதிக்க சக்திகளை, காங்கிரஸை மிரள வைத்த, பிஜேபியை அடிபணிய வைத்த கன்சிராம கொண்டாந்து ஒப்பிடுறான். யாரோட? செந்தமிழன் சீமானோட ஒப்பிடுறான். எப்படி ஒப்பிடுறான்? கொள்கையோட ஒப்பிடுறான். நான் அப்படியே பாக்குறேன், வடநாட்டுல கன்சிராம் எந்த கொள்கைகளை, எந்த கருத்தை முன்வைத்து மக்களை சந்தித்தானோ அதே கருத்தை முன்வைத்து தமிழகத்துல ஒரு கட்சியினுடைய தலைவன் மக்களை தொடர்ச்சியாக சந்திக்கிறான். அவன் சீமான். நிச்சயமாக இந்த மக்கள் அவனுக்கு இந்த தமிழக அரசியலில் ஒரு மிகப்பெரிய இடத்தை கொடுப்பார்கள் என்று அம்பேத்ராஜன் மிகப்பெரிய ஒரு சர்டிபிகேட்டை கொடுக்கிறான். யாருக்கு? நம்ம அண்ணன் செந்தமிழன் சீமானுக்கு. என் அன்பான உறவுகளை, நீங்க நினைச்சிட்டு இருக்கலாம், இங்க இருக்கக்கூடிய திமுக காரன் பேசுறான், இங்க இருக்கக்கூடிய அதிமுக காரர்கள் நினைத்துக் கொண்டு இருக்கிறார்கள், இவங்க ஒரு ஒரு தடவையும் தனிச்சு நின்னு ஏதோ சொற்பமான வாக்கு வாங்குறாங்கன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கான். ஒரே அடியாக எப்படி வந்து பஞ்சாப்ல மக்கள் ஏறி மிதித்து காங்கிரஸையும் பிஜேபியையும் அடித்து விரட்டினார்களோ, எப்படி ஆம் ஆத்மியை தூக்கி ஆட்சி அதிகாரத்துல வச்சானோ, அதே மாதிரியான ஒரு நிலையை இந்த நிலப்பரப்பில் இந்த தமிழக மக்கள் ஏற்படுத்துவார்கள். என் அன்பான உறவுகளை, இடைத்தேர்தலை அறிவிச்சிட்டாங்க. ஈரோடு கிழக்குல கொடுத்ததுல எங்களுக்கு பாதி கூட கொடுக்க மாட்டாங்க. அப்படி என்ன கொடுத்தாங்க ஈரோடு கிழக்குல? யாரு? திமுக. நல்லாட்சி கொடுத்த திமுக. நல்லாட்சினா என்னடா? நல்லாட்சினா என்ன? நீயே நீ சொல்லிக்கிறதுக்கு பேர் நல்லாட்சியா? வெக்கமா இல்லையா? நான் கேட்கிறேன், யாராவது ஒரு திமுக காரர் இருந்தா வந்து சொல்ல பாப்பா, நல்லாட்சினா என்னன்னு. கள்ளச்சாராயம் காய்ச்சுவது அயோக்கியத்தனம்னா அதை வாங்கி குடிக்கிறது கேவலம், அதுவும் சட்ட விரோதம் தான். கள்ளச்சாராயம் காய்ச்சுறது சட்ட விரோதமா? ஆனா குடிச்சவனுக்கு 10 லட்சம் பணம் கொடுப்பாங்களா? ஸ்டாலின் எடுக்கிற நடவடிக்கை எல்லாம் எவ்வளவு துக்குலத்தனமா இருக்கு, எவ்வளவு கோமாளித்தனமா இருக்குங்கிறத சிந்திச்சு பாருங்க. 60 வருஷமா இந்த வெக்கங்கட்ட திராவிட மாட அரசுகள் மாத்தி மாத்தி ஆண்ட இந்த கேவலமான இந்த திராவிட மாட அரசுகள் இந்த மக்கள் தொடர்ச்சியாக இந்த மக்கள் கோரிக்கையை முன்வைத்த போது இந்த மக்கள் நிறைவேற்றாத அந்த கோரிக்கைகளை, அந்த கருத்துக்களை என் தங்கச்சி வாரிசையா சொல்லுவா, இந்தந்த பிரச்சனையெல்லாம் இங்க எல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி. வெற்றி அடைஞ்சவங்க என்ன செஞ்சீங்க? முட்டைக்கு மயிர் பிடிங்கிட்டு இருந்தீங்களா? நான் கேட்கிறேன், ஏய்யா, மக்கள் வாக்களித்து ஜனநாயக முறைப்படி தேர்ந்தெடுத்து உங்ககிட்ட அதிகாரத்தை கொடுத்தா நீங்க என்ன செய்றீங்க? அந்த அதிகாரத்தை தவறா பயன்படுத்திருக்கீங்களே ஒழிய யாரும் முறையாக பயன்படுத்தி இந்த மக்களுடைய சிக்கலை, இந்த மக்களின் பிரச்சனையை தீர்த்ததில்லை. மக்களை சந்திக்க மாட்டாங்க. மக்களை சந்திப்பதற்கு திமுக காரர்கள் யாரும் மக்களிடம் வரமாட்டாங்க. அப்ப என்ன செய்வான்? ஒரு 3 நாள் வேலை செய்வான். திருட்டு கோழி பிடிக்க வர்றது மாதிரி ராத்திரியில வந்து கதவை தட்டி 3 நாள் வேலை செய்வான். என்ன செய்வான்? 500 ரூபா கொடுப்பான். நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு வாக்குக்கு 500 ரூபா கொடுத்தான். இந்த சட்டமன்ற தேர்தலில் எவ்வளவு கொடுப்பான்? 300 ரூபா கொடுப்பான். நீ என்ன எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க? ஈரோடு கிழக்குல 15,000 ரூபா கொடுத்தான் ஒரு ஓட்டுக்கு. அதுல பாதியாவது கொடுப்பான்னு உட்கார்ந்துருக்கல. இந்த தேர்தலை நாங்க எப்படி பாக்குறோம் அப்படின்னு சொன்னா, 2026 வெற்றி அடைஞ்சு எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் முதலமைச்சர் ஆவதற்கான ஒரு ஒத்திகையாக நாம் தமிழர் கட்சி இந்த தேர்தலை பார்க்கின்றது. தங்கைகள் தங்களுடைய முரண்களை எல்லாம் தூக்கி வீசிவிட்டு நீங்கள் ஓரணியில் நிற்க வேண்டும், ஓரணியில் நிற்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.